எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் வணக்கம் நலம்தானா வணக்கம் ஆ நலமா இருக்கேன் ஒவ்வொரு அழகோட இறுதியிலையும் இது நம் நேரம் பகுதியில இருக்கிற அத்தனை செயல்பாடுகளையும் ஆகணுமா செய்தே இல்ல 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 கொடுக்கப்பட்ட செயல்பாடுகள் எல்லாத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல இதுல நம்ம வகுப்பறை சூழலுக்கு தேவையானதை மட்டும் செஞ்சா போதுமானது அப்படின்னு ஆசிரியர் கையேட்லயே மிக தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு தேவையான செயல்பாடுகள்னா எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் நான் சென்ற வாரத்துல ஒரு நாள் விடுப்பு எடுத்திருந்தேன் அதனால சில செயல்பாடுகளை என்னால முடிக்கவே முடியல இந்த மாதிரி முடிக்க முடியாத செயல்பாடுகளோ பயிற்சிகளோ இருந்துச்சுன்னா அத முடிக்க இந்த நாள்களை நான் பயன்படுத்திக்குவேன் ஓ அப்படியா இதுல இருக்கிற அத்தனை செயல்பாடுகளையும் செய்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன் இப்போ இதற்கான தெளிவு எனக்கு கிடைச்சிடுச்சு குழந்தைகளும் சில பயிற்சிகளை முடிக்காம இருந்தா அந்த பயிற்சிகளை இந்த நாள்கள்ல செய்ய வைக்கலாம் அப்படித்தானே ஆமா அது மட்டுமா நம்ம ஆசிரியர் கையேட்டில் சொன்ன மாதிரி கற்றல் அடைவ முழுசா பெறாத குழந்தைகளுக்கு குறைதீர் கற்பித்தல கொடுக்கறது புத்தக புங்குத்து புத்தகங்களை படிக்க வைக்கிறது எழுத்து பயிற்சிகள் கொடுக்கறது பயிற்சி நூல்களை சரிபார்க்கறது மொழித்திறன் வளப்படுத்தும் பயிற்சிகளை கொடுக்கறது இப்படி நிறைய இருக்குல்ல அதுல நம்ம வகுப்பறை சூழலுக்கு எது தேவையோ அதை மட்டும் செஞ்சா போதுமானது அது சரி மொழி திறன் வளப்படுத்தும் பயிற்சிகளை உங்க வகுப்பறையில குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கீங்களா ஓ கொடுத்துருக்கேனே என்னென்ன பயிற்சிகளெல்லாம் கொடுத்திருக்கீங்கன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா சொல்றேனே என்னோட வகுப்புல நான் கொடுத்த பயிற்சிகளை உங்க கூட கொஞ்சம் பகிர்ந்துகட்டுமா எளிமையான பாடல் வரிகளை உருவாக்கி கொடுத்து குழந்தைகளை தொடர்ந்து எழுதச் செய்வேன் முதல்ல ஒரு சொல் எழுதும்படியாகவும் அப்புறமா ரெண்டு சர்க்கிள் எழுதும்படியாகவும் அதன் பிறகு முழு வரியையும் எழுதும்படியான பாடல தருவேன் இந்த மாதிரி எழுதும்போது குழந்தைகள் முழு பாடலையும் அவங்களே எழுதுன மாதிரியான மகிழ்ச்சிய அடைவாங்கன்னா பாத்துக்கோங்களேன் சில தொடர்களை வரிசை மாத்தி மாத்தி கொடுத்து அதை முறைப்படுத்தி அவங்களே எழுதும் பயிற்சியா கொடுப்பேன் இந்த பயிற்சிக்கு ஒவ்வொரு தொடரிலும் அடுத்த தொடருக்கான குறிப்பு இருக்கும்படியான தொடர்களை நான் அமைச்சு தருவேன் இதுல முதல் தொடரை மட்டும் குழந்தைங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்த தொடர்களை குறிப்புகளை வச்சு எளிமையா அவங்களே வரிசைப்படுத்திடுவாங்க இது தவிர ரெண்டு சொற்களை கொடுத்து அந்த ரெண்டு சொற்களும் இருக்கும்படியான தொடர்களை எழுதச் செய்வேன் தொடர்ல இருக்கிற எல்லா சொற்களோட முதல் எழுத்தும் ஒரே எழுத்தா இருக்கிற மாதிரியான தொடர்களை உருவாக்க செய்வேன் இந்த பயிற்சியில குழந்தைங்க அவங்க அவங்க நிலைக்கு ஏற்ப ரெண்டு இல்லைன்னா மூணு சொல் தொடராக எழுதுனா போதுமானது குழந்தைங்க சுயமா சிந்திக்கிறதுக்கும் தாங்களாகவே ஒரு தொடரை எழுதுறதுக்கும் கொடுக்கப்பட்ட தொடரை நிறைவு செய்யறதுக்கும் மொழி திறனை வெளிப்படுத்துறதுக்கும் பல பல வாய்ப்புகள் அளிக்கும் இல்லையா இனிமேல இது போன்ற செயல்பாடுகளை ஏ வகுப்பு குழந்தைகளுக்கும் நான் கட்டாயமா கொடுப்பேன் இது நம் நேரம் பற்றி முழுமையாக விளக்கியதற்கு நன்றி நமது வகுப்புறை சூழலுக்கு தேவையான செயல்பாடுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யும் போது இந்த நாள் போதுமானதுதானே இது நம் நேரம் பகுதியை சிறப்பாக பயன்படுத்த அனைவருக்கும் Mal